Physical desire, material desire, அதுக்கப்புறமா இந்த ஆஸ்பிரண்ட் வந்து how he is troubled by attractions of sense object, அதுக்கப்புறம் அந்த ஃபியர் ஆஃப் டெத். ஸோ இது வரைக்குமே வந்து அவனுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அவன் என்ன பண்ணுறான், அவன் குரு கிட்ட வந்து இன்னும் தீவிரமாக அவன் வந்துட்டு அவனோட ஆதங்கத்தை வந்து சொல்கிறான். இப்போ அந்த குரு வந்து இவன் கலங்கிய மனதின் நிலைமையையும் அவன் இப்போது இருக்கும் இக்கட்டான நிலைமையும் நன்குணர்ந்து கொண்டு உயரிய மெய்ப்பொருள் தத்துவத்தை பற்றி அவனுக்கு திரும்பவும் அறிவுறுத்துகிறார். ஆனால் இந்த முறை மேலும் ஆணித்தரமாக அவன் புத்தியில் நன்கு பதிகிற மாதிரி அறிவுறுத்துகிறார். Time the Guru instructs him on the nature of supreme reality more forcibly. நீ அழியக்கூடிய இந்த சரீரமோ இந்திரியங்களோ அல்ல, அவை உன்னை ஏமாற்றுகின்றன. நீ அந்த உண்மையான நான் எனப்படும் ஆத்மா. அந்த ஆத்மா ஆனந்தமயமானது, அழியாதது, அழிக்கவும் முடியாதது என்றெல்லாம் பலவாறாக அவனுக்கு மெய்ப்பொருளை பற்றி எடுத்துரைக்கின்றார். அவர் மேலும் அவனுக்கு உறுதி கூறுகிறார், பயப்படாதே, இந்த துன்பத்திலிருந்து நீ விடுபடுவது நிச்சயம். நீ இப்பிறப்பிலேயே பரம்பொருளை அடைவாய், நிரந்தரமாக ஆனந்தத்தில் மூழ்கியிருப்பாய். குருவின் குருவாக வந்துள்ள பெருமானின் இத்தகைய உறுதிமொழி அச்சாதகனுக்கு தான் சாதாரண மனிதர்களைப் போல் இறக்கப் போவதில்லை. அதாவது நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங் செத்தா சுத்தி உட்காந்து இந்த ஒப்பாரிலாம் வச்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டெத்தே அவனுக்கு இருக்காது. He will become one with God அப்படின்ற ஒரு திடமான நம்பிக்கை வந்து இப்ப குரு சொன்ன வாக்குல வந்து அவனுக்கு கிடைச்சிருச்சு. ரிலேட்டிவ்ஸ்லாம் நம்மளோட டெட் பாடி பக்கத்துல உட்கார்ந்து குமிழி அழுது ஒப்பாரி வைத்திடும் நிலைமையை ஏற்படாது என்றும் திடமான நம்பிக்கையை கொடுத்தது இந்த குருவின் வாக்கு. சேலம் பக்கத்துல ஒரு சின்ன ஊர், அது வந்து நாகசாலா, அதுக்கு இன்னொரு பேர் வந்து திருச்செங்கோடு. அங்க ஒரு அழகிய மலை இருக்கு, அது மேல வந்து முருகனுக்கு ஒரு கோயில் இருக்கு. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து அருணகிரிநாதர் போயிருக்கும் போது முருகன் அவருக்கு காட்சி அளிக்கிறாரு. அந்த இடத்துலதான் அவர் கந்தர் அலங்காரம் பாடுறாரு. அதுல எப்படி சொல்றாருன்னா, முருகனோட அந்த அழகான அந்த கோலம், அவரோட ட்ரெஸ்ஸு, அவரோட ஆர்னமெண்ட்ஸு, இதெல்லாம் பார்த்துட்டு பிரம்மா கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஏன் 4000 கண்ணு கொடுக்கல, இந்த அழகை வந்து பாக்குறதுக்கு இந்த 2 கண்ணு போதாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா முருகன் வந்து அவ்வளவு அழகு, அவ்வளவு வசீகரம். முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து இந்த 4 வகையான போயட்ரி பாடுற கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. ஆசு கவி, மதுர கவி, சித்திரகவி, விஸ்தார கவி. ஆசு கவினா poems composed at once on a given subject or theme. மதுர கவினா அந்த ஸ்வீட்னஸ் ஆஃப் மியூசிக்கோட சேர்ந்து அந்த போயம் ஓவர்ஃப்ளோ ஆகுது. சித்திர கவினா டிராயிங்ஸ் ஆர் பெயிண்டிங்ஸ் மூலியமா, டயக்ராம் மூலியமா அந்த எக்ஸ்பிரஷன்ஸை வந்து டெலிவர் பண்ற போயம்ஸ் வந்து சித்திரகவி. விஸ்தார கவினா ஒரு லாங் ஒர்க்ஸ் ஆஃப் போயட்ரி, அதாவது எபிக் போயம்ஸ்.